தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை சரியாக மதியம் 2:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நமது காலை அறிக்கையில் நாம் அறிவித்தது போலவே, அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைக்கு மழைப்பொழிவு அமையப்பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதற்கு முன்பே, அதாவது நம்ம காலை அறிக்கை கொடுப்பதற்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டத்தில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருந்துச்சு. இன்றைக்கும் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதி என்பது நம்ம எதிர்பார்த்தது. குறிப்பாக அந்த கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது, அதாவது முந்தைய கால அறிக்கை, அதாவது நேற்றுக்கு முந்தின அறிக்கைகள் நம்ம கொடுத்துருப்போம். படிப்படியாக வட மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவான தெற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டே அது முன்னேறும். அது எப்படி அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது லட்சத்தீவு ஒட்டிய பகுதிகள் மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி, அதனைத் தொடர்ந்து செயலிழந்த அமைப்பான டிட்வாவின் சுழற்சியும் இணையப்பெற்ற ஒரு சுழற்சியாக கேரளா மற்றும் இந்த லட்சத்தீவு ஒட்டிய பறை.